வணக்கம். இந்த காணொலி சீமான் அவர்களின் பேச்சை பார்ப்போம்.
தமிழன் தமிழனா இருக்கணும். இந்த அயோக்கிய பேல மாதிரி இங்கே வந்து பச்சை தமிழன் ஆயிட்டேன் மஞ்சள் தமிழன் ஆயிட்டேன்னு வேடம் போடக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் என்னை பேட்டி எடுத்துக்கிட்டே இருந்தார். பேட்டி எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அவர் சொன்னார், இப்போ நம்ம நான் எப்படி இப்போ இப்போ என்ன எப்படி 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 பார்ப்பீங்க? நான் மலையாளி, எனக்கு மலையாளமே தெரியாது, தமிழ் தான் தெரியும். இப்போ என்னை எப்படி என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு. நீ எந்திரின்ட்ட. தாய்மொழி மறந்தவனை நான் மனிதனாகவே மதிப்பதில்லை. உன்னோட நான் பேச.
ஏற்கனவே பல ஊடகங்களில் இப்போ மாவீரன் பிரபாகரன் அவர்களை, ஈழத்தின் மாவீரன் பிரபாகரன் அவர்களை ஒரு மலையாளி என்றும் அவருக்கு உறவினர்கள் ம கேரளத்தில் உண்டு என்று ஆங்கில மலையாள ஊடகங்களில் வந்த செய்திகளும் நாம் அறிவோம். அப்படி இருக்கும்போது அது மட்டுமல்ல, மொழிநடையும் ஈழ மக் ஈழத்தமிழரின் மொழி மொழிநடை மலையாளத்தை ஒத்திருப்பதாக பல கருத்து நாம் க பல மக்களிடம் கருத்துக்களை அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்களுடைய இன தூய்மையையே கொச்சைப்படுத்தும் முகம் விதமாக, அந்த ஈழ தமிழரின் இன தூய்மையை கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த கருத்துகள் திகழ்கின்றன. உலகெங்கும் ப பல இனங்கள் கலப்பதும், பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு மற்ற பகுதிகளில் மொழி பேசும் மொழி பேசும் மக்கள் வந்து குடியேறுவதும், அதனால் மொழி மக்கள் இனங்களில் சமூகங்களில் கலப்பு ஏற்படுவதும், அந்த பகுதிகளின் பிரதான மொழிகள் மொழிகளை சார்ந்து மக்கள் மொழி தேசியர்களை அந்த மொழி தேசியம் அங்கு அமைந்து விடுவதும், அதனுடன் மக்கள் கலந்து விடுவதும், அசிமிலேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்படி கலந்து விடுவதும் உலகெங்கும் நட நடக்கும் நடைமுறைகள். அதை போன்றுதான் இப்போ பல பல நாடுகளில் நடக்கின்றன. அப்படி இருக்கும்போது ஈழத்திலும் கேரள மக்களின் குடியேற்றங்கள் பல நடந்திருப்பதாக நான் அண்மையில் பார்த்த ஒரு நூல் சொல்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாண குடியேற்றம் என்ற நூல், திரு குமாரசுவாமி பிள்ளை அவர்களால் எழுதப்பட்ட அந்த நூல். ராகவன் என்பவரும் ஒரு ஆங்கில நூலை எழுதியிருக்கிறார், வரலாற்று பதிவுகளை பற்றி, யாழ்ப்பாணம் மற்றும் ஈழத்தமிழரின் குடியேற்றங்கள் குறித்து. அந்த யாழ்ப்பாண குடியேற்றம் நூலில் அவர் கூறுகிறார், அந்த ஆசிரியர் கூறுகிறார், மலையாள மொழி பேசும் மக்கள் பெருமளவில் குடியேறி இருக்கின்றனர் யாழ்ப்பாண ஈழப்பகுதிகளில். ஏறக்குறைய நாற்பத்தெட்டு சதவீத மக்கள் மலையாளத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள், கேரளத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்று அந்த நூலில் குறிப்பிடுகிறார். கேரளத்தில் உள்ள இருபத்தேழு சாதிகளில் பதினாலு சாதி மக்கள் குடி குடிகள் என்று சொல்ல கொள்ளலாம். பதினாலு மலையாள குடிமக்கள் அங்கு குடியேறினாரும் பின்பு அனைவரும் த தமிழ தமிழராய் மாறி போனதும் அங்கு இருப்பதாக கூறுகிறார். அவர் சொல்லும் மலையாள, அதற்கு அவர் கொடுக்கும் எடுத்துக்காட்டுகள் அந்த நூல் அந்த நூலில் மலையாளம் என்னும் பெயரோடு கூடிய குடியேற்ற பகுதிகளாக மலையாளன் காடு, மலையாளன் சீமா, மலையாளன் கொல்லை, மலையாளன் பட்டி, மலையாளன் புரியல், மலையாளன் வள வளவு, மலையாளன் தோட்டம் என்றும் பல பல பகுதிகள் அங்கு இருப்பதாக மலையாளம் என்ற பகுதி இருப்பது இருப்பது மலையாள குடியேற்றத்தின் எடுத்துக்காட்டு என்கிறார். அதே போலவே மலையாள பழக்க வழக்கங்கள், உணவு பழக்கங்கள் நாம் அறிவோம். தமிழகத்தைப் போலல்லாமல் ஈழப்பகுதிகளில் கேரளத்தை ஒட்டிய உணவு பழக்கங்கள் அப்பம், ஆப்பம், இடியப்பம், புட்டு போன்றவை மிக அதிகமாகும். குறிப்பாக மாட்டிறைச்சி உண்ணும் பழக்கம் தமிழகத்தை விட கே கேரளத்தைப் போல ஈழப்பகுதிகளிலும் அதிகம் உள்ளது என்பதையும் நான் உணவு பழக்கங்களில் அறிவோம். அதே போல் அவர் அந்த நூலில், யாழ்ப்பாண குடியேற்றம் அந்த நூலில் திரு குமாரசாமி பிள்ளை சொல்கிறார், மலையாள பழக்க வழக்கங்கள் ஈழத்தில் வழங்கும் பிரதானமான பழக்க வழக்கங்கள் என்று பெண் வீட்டில் மாப்பிள்ளை வசித்தல், பெண் வழி சொத்துரிமை, பெண்கள் மார்புக்கு குறுக்கே சேலை அணிதல், ஆண்கள் வேட்டி கட்டும் முறை, இப்போ பெண்கள் காது காதுகளில் ஓலை சொருகி காதுகள் ஓட்டைகளை பெரிதாக்குதல், இன்னும் பல பல எடுத்துக்காட்டுகளை அவர் குறிக்கிறார். அதை போலவே ஈழப்பகுதிகளில் ஆந்திர தேச மக்கள் வந்து குடியேறிய பகுதிகள் என்று அதன் பெயர்களையும் குறிப்பிடுகிறார். வடுகாவத்தை, கதிரி, வட்டுக்கோட்டை, வேங்கடம் போன்ற பகுதிகளில் தெலுங்கு தெலுங்கு மொழி மொழி பேசும் மக்கள் குடியேறதாக குடியேறதாக கூறுகிறார். அதே போல் கன்னடி மாவட்டம் சாமண்டி, சாமண்டி என்பது நாம் அறிவோம். சாமண்டி மலையும் அந்த கோயிலும் மைசூர் கன்னட பகுதிகளில் மிக பிரதா பிரபலம். கன்னடி மாவட்டம் சாமண்டி, துளு போன்ற பகுதிகள் பெயர்களில் ப பகுதி ஊர்கள் இருப்பதாகவும் அவற்றிலெல்லாம் கன்னட மொழி பேசும் மக்கள் குடியேறியதாகவும் குறிக்கிறார். ஒரிய ஒரிய திடல் என்ற பெயரும் அங்கு உள்ளது. அங்கு ஒரிய மக்கள், கலிங்க பகுதி மக்கள், பௌத்தம் பௌத்தம் அங்கு ப பரவியது. கலிங்க பகுதி மக்கள் சிங்களம், தமிழ் இரண்டு பகுதிகளிலும் குடியேறிப்பதாக, சிறிய அளவில் குடியிருப்பதாக தெரிகிறது. அப்படி பலரும் கலந்த பகுதி போதிலும் அந் அந்த பகுதிகளில் தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் மக்கள் தமிழராய் மொழி அந்த அவர்கள் வந்த மொழிகளை மறந்து தமிழராய் வாழ்ந்து தமிழ் மொழிக்காகவே அந்த தமிழ் அந்த ஈழ தமிழீழ போராட்டம் மிகப்பெரும் மாபெரும் உன்னத போராட்டம் வழிவாகும் அளவுக்கு அந்த கேரள மக்கள் நாற்பத்தெட்டு சதவீதத்தை கொண்டிருந்தாலும் அந்த மலையாள மொழியை ம தங்கள் தாய்மொழியை மறந்தும் தமிழராய் வாழ்ந்து தமிழுக்காக போராடும் அளவுக்கு உயர்ந்திருக்கின்றனர். அதுதான் உலகமெங்கும் நடக்கிறது. மொழி வழி தேசியம் உண்டான பின் அந்த பகுதி மக்கள் அந்த மொழியை ஏற் தங்கள் தாய்மொழியாக ஏற்றுக்கொண்டு விடும் முறை பல இடங்களில் நடக்கிறது. அப்படிதான் தமிழகத்திலும் பல குடியேற்றங்கள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்று குடியேறியிருக்கிறார்கள். சமீப காலங்களில் குடியேறியவர்கள் அந்த மொழிகளை மொழியை மறக்காமல் இருப்பவர். தமிழகத்தை பொறுத்தவரை தெலுங்கு கன்னடம் பேசும் மக்கள் வீடு வீட்டுக்கு வீடுகளில் தங்கள் புரோக்கன் லாங்குவேஜ் எனப்படும் உடைந்த மொழிகளை தங்கள் தாய்மொழியாக பேசி கொண்டிருந்தாலும் பழக்கத்தில் வழக்கத்தில் தமிழராய் தமிழ் மொழியை தமிழ் மொழியை தான் கற்று தமிழ் மொழிக்காக போராடி ஈழப் போராட்டம் இன்னும் இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்று பல போராட்டங்களை தங்களை தாங்களே ஈடுபடுத்தி கொண்டு வாழ்ந்து தமிழராய் மாறு மாறி இருந்து ஒரு சாதிகளாய் மட்டுமே ரெட்டி நாயுடு என்று சாதிகளாய் மட்டுமே இருந்த இருக்கும் நிலையில் இங்கு அது போன்ற ஒரு மொழி த தமிழர் அல்லர் அவர் இன்று நானூறு ஐநூறு ஆண்டு காலம் வாழும் மக்களை இப்போ பேசும் நிலை இருக்கும்போது இதை போன்ற ஒரு ஈழ மக்களின் இன தூய்மையையும் கொச்சைப்படுத்தும் விதமாக சீமான் அவர்கள் பேசியிருப்பது மிகவும் அதிர்ச்சிகரமாக ஒரு செய்தியாக இருக்கிறது. இதை போன்ற நிகழ்வு மேலும் சமூகத்தில் பதற்றத்தையும் தேவையில்லாத வம்புகளையும் தான் கொண்டு வரும். தமிழராய் இங்கு த பல நூற்றாண்டுகள் வாழ்ந்து தங்கள் தாய்மொழியை மறந்து தமிழராய் வாழும் ஒருவரை தாய்மொழியை மறப்பவன் அயோக்கியன் போன்ற சொற்கள் மிகவும் க பாசிச ப போக்குடையவை. குடி எனப்படும் சாதிதான் த தமிழரை அடையாளப்படுத்தும், அதுதான் கூறும் என்று சொல்லப்படும் இந்த நேரத்தில் யாழ்ப்பாண குடியேற்றம் அந்த நூலின் ஆசிரியர் மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவலை தருகிறார் குடி குறித்து. யாழ்ப்பாண குடிகள் நாம் அறிவோம், முதன் முதலில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழர் காலத்தில் சென்று பெருமளவில் குடியேறிய வேளாளர்கள் எனப்படுவோர் தான் ஐம்பது சதவீதம் இருந்து அவர்கள் தான் ஆதிக்க சாதியினர். மற்றும் மற்றவர்கள் அவர்களுக்கு சேவை செய்ய செல்ல சென்றிருந்த மற்ற சாதியினர், மற்ற குடிகள். அதில் இந்த கலப்பு ஏற்படும் போது மலையாள குடிகள் பெருமளவில் குடியேறி நாற்பத்தெட்டு சதவீதம் யாழ்ப்பாணத்தின் மக்கள் தொகையில் இடம் பெற்றிருந்த அந்த நேரத்தில் மழவர், பாணர், மடப்பள்ளி மடப்பள்ளி என்ற ஒரு சாதி, இவை இவர்கள் இடைச்சாதி இடைச்சாதியினர். இவர்களெல்லாம் போர்ச்சுகீசியர் காலத்தில் அவர்களிடம் வேளாளர் என்ற சான்றிதழை பெற்று பணம் கொடுத்து வரி கொடுத்து வேளாளர் என்னும் பட்டங்களை பெற்றுக்கொண்டதாக என்ற ஒரு சு சுவாரஸ்யமான தகவலை தருகிறார். அப்படி என்றால் மொழிக்கலப்பு மட்டுமல்ல, சாதி எனப்படும் குடிக்கலப்பும் தமிழிடையே ஏற்பட்டுவிட்டது. இவர்தான் அந்த குடி என்று சொல்லாத முடியாத அளவுக்கு வேளாளர் எனும் மேட்டுக்குடியினர் சான்றிதழை இடைச்சாதி மக்கள் பெற்றிருக்கின்றனர். வன்னிய மக்கள், மழவர் எனப்படும் சமூக மக்கள், இன்னும் பலர் குடியினர் த தமிழகத்திலிருந்தும் சிங்கள தமிழ தமிழ் அரசர்களால் இப்போ படை வீரர்களாக அங்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்களெல்லாம் சமூகத்தில் கலந்திருக்கின்றனர். இந்த என்ற போதிலும் நம்பூதிரிகளால் பெருமளவு விரட்டப்பட்ட மலையாள குடியினர் மிகப்பெரிய அளவில் யாழ்ப்பாணத்தில் குடியிருப்பதாகவும் அது நாற்பத்தெட்டு சதவீதமாக அந்த குடிகளின் ஒட்டுமொத்த சதவீதத்தில் உயர்ந்திருப்பதாகவும் அந்த நூலில் ஆசிரியர் குறிப்பிடுகிறார்.
அதே வேளையில் இங்கு நாம் சொன்ன பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இங்கு வந்து தமிழராய் மாறிவிட்ட அந்த மற்ற மொழி சமூகத்தினர் நம் அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்றவற்றுடன் நம் நம் தமிழகத்துக்கு உண்டான பல பிரச்சனைகளில், ஆற்று பாசனம் போன்ற பல பிரச்சனைகள், செம்மர கடத்தல் போன்ற பல பிரச்சனைகளில் நம் தமிழரோடு தமிழருக்காய் நிற்ப நிற்கிறார்கள், நிற்க வேண்டும். அவர்கள் நிற்கிறார்களா என்பதை பார்ப்பு பார்ப்பது ஒன்றுதான் நமக்கு நலன் பயக்கும். அவர்கள் தமிழர்களாய் வாழும்போது அப்படித்தான் செய்கிறார்கள், செய்ய வேண்டும். அது ஒன்றுதான் அவர்களை தமிழர் நம்மோடு சேர்ந்தவர்கள் என்பதை காட்டும். இது ஒன்றை தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர இங்கே அவர்களை வேற்று மொழியினர் வேறு நாட்டுக்கு போங்கள் என்று சொல்வது முறையல்ல. இது ச சரியான வழியும் அல்ல என்பதை குறிக்கவே இந்த காணொலியை வெளியிட்டேன். நன்றி, வணக்கம்.